வணக்கம், Leo Home Tuition. இன்றைக்கி நம்ம கண்ணதாசன் அவங்களோட வாழ்க்கை குறிப்பை பார்க்க போகிறோம். இது டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸில் வரக்கூடிய இம்பார்ட்டண்டான பாயிண்ட்ஸ் எல்லாம் இதில் இருக்குது, பார்க்கலாம். கண்ணதாசனோட புனைப்பெயர்கள்னு பார்த்தோம் அப்படின்னா காரைமுத்து புலவர், வணங்காமுடி, கமகப்பிரியா, பார்வதிநாதன், ஆரோக்கியசாமி இதெல்லாம் புனைப்பெயர்கள். பிறப்பு ஜூன் இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு. இயற்பெயர் என்னன்னு பார்த்தோன்னா முத்தையா. வாழ்ந்த பெயர் நாராயணன். அதாவது என்ன வாழ்ந்த பெயர் அப்படின்னா கண்ணதாசன் தத்தெடுத்து வளர்க்கப்பட்டாங்க. அப்போ அவங்களுக்கு பெயர் வந்து நாராயணன். ஓகே, உண்மையான பெற்றோர்கள் பார்த்தோன்னா சாத்தப்பனார், விசாலாட்சி. துணைவர்கள் மூணு பேர் இருக்காங்க. பொன்னழகி, பார்வதி, வள்ளியம்மை. இவங்க மூணு பேரும் துணைவர்கள். விருதுகள், முக்கியமான விருதுகள் தான் நம்மளுக்கு எக்ஸாம்ஸில் கேட்பாங்க. சிறந்த வசனத்திற்கான தேசிய விருது வந்து குழந்தைக்காக அப்படின்ற ஒரு நூலுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் சாகித்ய அகாடமி விருது பெற்றாங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தோன்னா சேரமான் காதலி அப்படின்ற நூலுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் விருதுகள் ஒன்று பெற்றிருக்காங்க. அடுத்து படிப்பு எட்டாம் வகுப்பு வரைக்கும் தான் படிச்சிருக்காங்க. ஆர ஆரம்ப கல்வி சிறுகூடல் பட்டியில் படிச்சிருக்காங்க. அமராவதி புதூர் உயர்நிலை பள்ளியில் எயித் வரைக்கும் படிச்சிருக்காங்க. அடுத்தது பணின்னு பார்த்தோம் அப்படின்னா திருவெற்றியூரில் எஜாக்ஸ் அப்படின்ற நிறுவனத்துலையும் பணியாற்றிருக்காங்க. மணிமண்டபம் வந்து சிவகங்கை மாவட்டத்தில் காரைக்குடியில் இருக்குது. படைப்புகள்னு பார்த்தோன்னா இயேசு காவியமும் அர்த்தமுள்ள இந்து மதம் அப்படின்றது ரெண்டும் முக்கியமானது. திரைப்பட பாடல்கள் எழுதியிருக்காங்க. அதோடு மட்டும் இல்லாமல் மாங்கனி அப்படின்ற நூலை எழுதியிருக்காங்க. நிறைய நூல்கள் எழுதியிருக்காங்க. கவிதை நூல்கள், புதினங்கள், கதைகள், அது மாதிரி நிறைய நூல்கள் எழுதியிருக்காங்க. திரைப்பட பாடல்கள் கூட எழுதியிருக்காங்க. இப்போ கவிதை நூல்கள்னு பார்த்தோன்னா பாடி கொடுத்த மங்களங்கள், கவிதாஞ்சலி, தாய்ப்பாவை, ஸ்ரீ கிருஷ்ண கவசம், அவளுக்கு ஒரு பாடல், ஸ்ருதி சேராத ராகங்கள், முற்று பெறாத காவியங்கள், பஜகோவிந்தம், கிருஷ்ண அந்தாதி, கிருஷ்ணநாதன் அப்படின்ற கவிதை நூல்களை எழுதியிருக்காங்க. புதினங்கள் நிறைய எழுதியிருக்காங்க. என்னென்னு பார்த்தோன்னா முக்கியமானது. அடுத்து சிவப்புக்கல் மூக்குத்தி, இரத்த புஷ்பங்கள், ஸ்வர்ண சரஸ்வதி, நடந்த கதை, மீசா, ஸ்ருதி சேராத ராகங்கள், முத்து நாள் பௌர்ணமி, அரங்கமும் அந்தரங்கமும், ஆயிரம் தீவு அங்கையர்கண்ணி, தெய்வ திருமணம், ஆயிரங்கால் மண்டபம், காதல் கொண்ட தென்னாடு, அதைவிட ரகசியம், ஒரு கவிஞனின் கதை, சிங்காரி பார்த்த சென்னை, வேலங்காடியூர் விழா, விளக்கு மட்டுமா சிவப்பு, வனவாசம், பிருந்தாவனம் இதெல்லாம் புதினங்கள் எழுதியிருக்காங்க. சிறுகதை என்னன்னு பார்த்தோன்னா ஈழத்து ராணி, ஒரு நதியின் கதை, கண்ணதாசன் கதை, காதல் பலவிதம், காதலிகள் பல ரகம், குட்டி கதை, பேனா நாட்டியம், மனசுக்கு தூக்கமில்லை, செண்பகத்தம்மன் கதை, செய்தி கதைகள், தர்மனின் வனவாசம், எனது வசந்த காலங்கள், வனவாசம், எனது சுயசரிதம், மனவாசம், இது தன் வரலாறு கூறிய நூல்களோட பெயர்கள். அடுத்து நாடகம்னு பார்த்தோன்னா அனார்கலி, சிவகங்கை சீமை, ராஜா தண்டனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா நாடகங்கள். இவை அனைத்தும் கண்ணதாசருடைய வாழ்க்கை குறிப்புகள் மற்றும் சிறு குறிப்புகள். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். Leo Home Tuition-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் பகிருங்க. வணக்கம். எல்ஹெச்டி.